இங்கே குக்கிங் காம்படிஷன் நடக்குது. அதில் ஹீரோயின் கலந்துக்கிறா. அவள் எடுத்துகிட்டு வந்த இன்க்ரீடியண்ட்டை பார்க்குறா. அதை பார்க்கவே பயங்கரமாக ஷாக் ஆகுறா. ஏன்னா அவள் எடுத்துகிட்டு வந்தது வேறு, இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா கீரை இருக்குது. இதை வச்சு அவள் என்ன செய்யறதுன்னு கூட அவளுக்கு தெரியல. அப்போ திரும்பி ஒருத்தனை பார்க்குறான். அவன் வந்து இவளை பார்த்து சிரிக்கிறான். இதுலேயே புரிஞ்சுக்கிட்டா இவன் தான் அந்த வேலையை பார்த்துருக்கான் அப்படின்னு. சரி, இந்த கீரையை வச்சு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவள் அம்மா செஞ்ச சாலட் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண பார்க்குறா. ஆனால் என்னென்னா ஒரு பதட்டத்திலே சமைக்கிறதுனால அந்த ரவுண்டில் அவளால் அதை ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ண முடியல. அந்த ஃபஸ்ட் ரவுண்டில் அவள் 0 மார்க் தான் எடுக்கிறா. இப்போவும் அந்த பையன் பார்த்து சிரிக்கிறான். இவளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்த காம்படிஷனுக்காக நிறைய ட்ரை பண்ணியிருப்பா, புதுசு புதுசாக சமைச்சு பழகிருப்பா. அது எல்லாமே இப்படி வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு நினைக்கிறா. இருந்தாலும் மனசை வந்து தளர விடலை. செகண்ட் ரவுண்ட் இருக்குது, அதில் எப்படி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா. செகண்ட் ரவுண்டும் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறாங்க. அப்போ எல்லாருக்குமே ஒரே இன்க்ரீடியன்ட் தான் தராங்க. அது என்னென்னா ரெட் சில்லி. அதுவும் ஒன்று தான் தராங்க. இதை வச்சு தான் எல்லாருமே சமைக்கணும் அப்படிங்குமே இவளுக்கு என்னமோ பார்க்கவுமே ஒரு மாதிரி சந்தோஷமாயிடுறா. இவ்வளோ செய்ய ஆரம்பிக்கிறா. என்ன பண்ணுறா, ஃபஸ்ட்டு அதை வந்து பாயில் பண்ணுறா. அந்த தண்ணியை வந்து இவ செய்கிற அந்த டிஷ்ஷில் ஆட் பண்ணிக்கிறா. அதோட அதை பாயில் பண்ணும்போது அதுலேருந்து அந்த புகை வரும் இல்லையா, அந்த புகையும் இவ செய்கிற அந்த டிஷ்ஷில் படுற மாதிரியே சமைச்சிட்ருக்கா. எப்படியோ ஒரு வழியாக செஞ்சு முடிக்கிறா. டைமிங்கும் முடியுது. கடைசியாக அதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ ஜட்ஜ் வந்து இவ செஞ்ச விதத்துலேயே ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகிப்பாங்க. இப்போ அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது எல்லாரும் செஞ்சதை விட இவ செஞ்சது டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. அதோட எல்லாரும் முன்னாடி இவளை பாராட்டுறாங்க. கடைசியில் இவ தான் அந்த காம்படிஷனில் வின் பண்ணுறா.